திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாது ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், அன்றைய காலத்தில் இந்த தத்துவ பாடல்களை எழுதிய தத்துவ ஞானிகள் இருந்திருக்காங்க. இப்போ அவர்கள் எழுதின வரிகளில் நிறைய வரிகள் இன்றைய சத்தியத்தை எங்களுக்கு இந்த சத்தியத்தை அதிலிருந்து எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதில் ஒரு பாடலை நாங்கள் பார்ப்போமானால், அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்கிற பாடலை நாங்கள் கேட்டிருக்கோம். அப்போ அந்த பாடல் வரிகளில் மனிதனுடைய நோக்கமாக இருந்தது அந்த பறவையை போல சுதந்திரமாகவும் சிறை பிடிக்காமல் சிறையிலிருந்து விடுதலை அடைந்து சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ற நோக்கம் இந்த மனிதர்களுக்கு இன்றைக்கும் அன்றைக்கும் என்றைக்குமே இருக்கிறது. அப்போது இந்த மனிதர்கள் அந்த பறவையை போல வாழ்கிறார்களா? இந்த பறவை போல சுதந்திரமாக திரிந்து பறக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி யாருமே கிடையாது. அப்போது அப்படி எல்லாமே நினைச்சு கொண்டிருக்காங்க. அப்போ நினைத்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாமே சிறை பிடிக்கப்பட்டு தான் சிறைக்குள் இருந்து கொண்டு நினைப்பில் இருக்கிறார்கள். அப்போ அந்த சிறையிலிருந்து மீண்டவருக்குத்தான், சிறையிலிருந்து விடுதலை அடைந்தவருக்குத்தான் இந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்த பறவையைப் போல அவர் பறப்பார். ஆகாயத்தில் பறக்கும் பறவையைப் போல அவருக்கு ஜாதி பேதம் கிடையாது, மொழி இனம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து சுதந்திரமாக பறப்பார். அவர்தான் சத்தியத்தை கடைபிடிப்பவர், சத்தியத்தை கையாள்பவர். அப்போது சத்திய தர்மத்துக்கும் இதற்கும் இந்த தத்துவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, அது எங்களுக்கு தெரிகிறது. இந்த சத்தியத்தை கையாள்பவர் இந்த பறவையைப் போலத்தான் சுதந்திரமாக இருப்பார். மனதில் மீளாத வரைக்கும், மனதுக்கு அடிமையாக இருக்கும் வரைக்கும் நாங்கள் சிறை பிடிக்கப்பட்ட பறவைகளைப் போல சிறைக்குள் கூட்டுக்குள் இருக்கிறோம். இன்றைக்கு கூட்டுக்குள் இருந்து கொண்டு கற்பனைகளில் வாழ்கிறோம். அப்போ எங்களுக்குள் நாங்களே ஒரு பிரேமை அமைத்து கொண்டு, ஒரு வடிவத்தை அமைத்து கொண்டு, அந்த வடிவத்துக்குள் அந்த வட்டத்துக்குள் நாங்கள் வாழ்கிறோம்.
அப்போ இந்த வட்டத்துக்குள் வாழும் நாங்கள் கிணற்று தவளையைப் போலத்தான் இருக்கிறோம். கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமாம், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் இந்த உலகத்தில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி இந்த கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமாம். அது என்றைக்குமே கிணற்று தவளைக்கு தெரியாது, நான் வெளியில் வந்து பார்த்தால்தான் இங்கே உண்மை என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்றது கிணற்று தவளைக்கு தெரியாது. ஆனால் அது நினைத்து கொண்டிருக்கும், கிணற்றுக்குள் இருப்பது தான் சரி, இங்கே தான் எல்லாமே இருக்கிறது, நான் தான் சரி, எனக்கு தெரிவது தான் எல்லாமே சரி, எனக்கு கேட்பது தான் எல்லாமே சரி, நான் தான் இந்த உலகில் பெரிய ஆள் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பதை போல இந்த மனிதர்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள், கிணற்று தவளையைப் போல. அப்போ இப்படி இருக்கும் மனிதர்களுக்கு உண்மை என்னன்னு தெரியாது, சத்தியம் என்னன்னு புரியாது. சத்தியத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் இருப்பது தவளையைப் போல. ஃபேண்டசி ஒன்று அமைச்சு கொண்டு கற்பனையில் அவர் இருக்கிறார். கற்பனையில் இருக்கும் வரை அவருக்கு சுதந்திரம் பற்றி தெரியாது. சுதந்திரமாக வாழ்வது என்றால் அவருக்கு என்னன்னு தெரியாது. இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்புறத்தில் சுதந்திரம் அடைந்த நாடுகள் என்று இன்றைக்கு கூறப்படும் நாடுகள் கூட அடிமையாகித்தான் இருக்கிறது. வெளியில் நாங்கள் வெள்ளைக்காரர்களிடமிருந்து சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த மனிதர்கள் மனதுக்கு அடிமையாகி இருக்கும் மூடர்களாகத்தான் இருக்கிறார்கள். மனதுக்கு அடிமையாகி இருக்கும் நிலையிலிருந்து விடுதலை அடைவது என்பது அது சாதாரணமான காரியம் கிடையாது, லேசான காரியம் கிடையாது. மனதிலிருந்து மீள நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் பழக்கப்படுத்தி கையாண்டு பார்க்கணும். பார்க்கும்போது எங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே மனதில் தானே இருக்கிறது, இவை அனைத்தும் எண்ணங்கள் தானே. எதை பற்றி பேசினாலும், எதை பற்றி சிந்தித்தாலும், எதை நாங்கள் செய்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். நாங்கள் கடைக்கு போகிறோம், சாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடைக்கு போகிறோம், வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி, பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ கடைக்கும் போகும்போது நடந்து போவது நான் கிடையாது, அந்த செயலுக்கு சொந்தக்காரர் கிடையாது. நடந்து போகிறேன் என்ற எண்ணம் தான் நான். அந்த சிஸ்டம் நடக்கிறது, அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. கால்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அடியெடுத்து வைக்கும்போது அந்த நான் தான் நடக்கிறேன் என்ற செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. கடைக்கு போயிட்டு என்னென்ன வேணும் அப்படின்றத நாங்கள் லிஸ்ட் ஒன்று போட்டு அதை கேட்டு வாங்குகிறோம். அரிசி, பருப்பு, தேங்காய், கொச்சிக்காய் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்பது எல்லாமே எண்ணங்கள். மனதில் தான் அவை அனைத்தும் இருக்கிறது, அது வெளியில் அல்ல. இப்போ இந்த சத்தியத்தை கேட்டு அறிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் அவை அனைத்தும் வெளியில் உள்ளதென்று அதில் வாழ்கிறோம். அப்போ நாங்கள் எதை பேசினாலும், எதை கதைத்தாலும், எதை வாங்கினாலும், எதை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். எண்ணங்கள் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. இதுதான் கற்பனை. அப்போ இந்த சிறைக்குள் தான் நாங்கள் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இது புரிந்து கொள்ளக்கூடியது. சங்கீத்தே நிப்பிதாய பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். இது எதுவுமே இல்லாமல் போகாது. சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொண்டதன் பிறகு இது எதுவுமே இல்லாமல் போகாது. வழக்கம் போல் எல்லாமே இருக்கும், எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் உணரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்குள்ள மதிப்பும் பெருமதியும் இங்கே குறையப்படுகிறது. குறைந்ததன் பிறகு நாங்கள் ஆசை, கோபம், மாயைக்குள்ளிருந்து விடுதலை அடைகிறோம். அந்த பறவையைப் போல வாழத் தொடங்குகிறோம். அதற்குள் தான் நாங்கள் இறுகி போயிருந்தோம் இவ்வளோ காலமாக. எண்ணங்களுக்கு அடிமையாகி, மனதுக்கு அடிமையாகி, அதற்குள் சிறை பிடிக்கப்பட்டு சிறை கைதியாக இருந்தோம். அப்போது இதில் நாங்கள் சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து உணர்ந்ததன் பிறகு அந்த எண்ணங்களில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை, இது பென்டசி, கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு உணர்வுக்குள் நாங்கள் விழித்து கொள்கிறோம், சத்தியத்தை புரிந்து கொள்கிறோம். அப்போ புரிதலினூடாக நாங்கள் அந்த கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்கிற இந்த உற்பத்தி நிலையங்களால் உள்நுழைந்ததை இந்த துவாரங்களுக்குள் உள்வாங்கிக் கொண்டது அனைத்தும் எல்லாமே எண்ணங்கள். இவை எங்கேயும் இருப்பது கிடையாது. இது அனைத்தும் எண்ணங்கள், இவை எல்லாமே இருப்பது மனதில் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். புரிந்து உணர்ந்த சத்தியத்தை கையாளும் போது அவர் அதிலிருந்து மீள்கிறார். கையாண்டு அவர் பிரத்யக்ஷம் அடையும் போது அந்த எண்ணங்களில் அவர் இருந்தவர் மீள்கிறார். அப்போ எண்ணங்களில் இருந்து மீண்ட போது அவர் இந்த உலகத்தில் அவருக்கு எதுவுமே உண்மையாகாது.
இப்போ சேவல் கூவுகிறது என்ற இங்கே ஒரு சத்தம் கேட்டது, அதுக்கு நாங்கள் சேவல் கூவுகிறது என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ சேவல் கூவுகிறது என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சேவல் என்பது சத்தம், கூவுகிறது என்பதும் சத்தம்தான். அப்போ இந்த சத்தம் எப்படி உருவானது என்று பார்த்தால், சேவல் என்பது கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம் அல்லது வடிவம். அது சத்தத்தினூடாக நாங்கள் அறிந்து கொண்ட விடயம்தான் இது சேவல், இது கூவுகிறது என்று நாங்கள் இன்றைக்கு சொல்கிறோம். அப்போ அது வெளியில் அல்ல, இது சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம். அப்போ காதுகள் சொல்லலை இது சேவல் என்று, கண்களும் சொல்லலை இது சேவல் என்று, மூக்கும் சொல்லலை இது சேவல் என்று, நாக்கும் சொல்லலை இது சேவல் என்று, உடம்பும் சொல்லலை இது சேவல் என்று. அப்போ இவை அனைத்தும் இணைந்த ஒரு எண்ணம் தான் சேவல். அப்போ சேவல் வெளியில் இருக்கிறது, அது கூவுகிறது என்ற கதையை உருவாக்கி அந்த கதையை வழி நடத்தி அந்த கதைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். அப்போ இந்த சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொண்டவர் சேவல் என்ற உலகத்திலிருந்து அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போது எண்ணங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது அந்த பறவையைப் போல வாழ்கிறார். அவருக்கு இந்த உலகில் எதுவுமே உண்மையாகாது. இந்த உலகில் கேட்பது அனைத்தும் காதுகளுக்கு கேட்பது மட்டுமே, அது எனக்கு கேட்பது கிடையாது. இந்த உலகில் தெரிவது எல்லாமே கண்களுக்கு தெரிவது தான், எனக்கு தெரிவது கிடையாது. மூக்குக்கு உணரும் வாசனை நான் உணர்வது கிடையாது. அது இந்த மூக்கு என்ற சென்சர்களால் உருவானது, உள்நுழைந்தது, துவாரங்களால் உள்நுழைந்தது. அது நான் உணர்ந்ததோ நான் உணர்வதோ எனக்கு உணர்வதோ கிடையாது. இந்த உடம்பு என்கிற சென்சார் ஸ்பரிசங்களை எந்நேரமும் பரிமாறிக்கொண்டிருக்கிறது, உள்ளெடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு நேரத்தில் சூடாக இருக்குது, ஒரு நேரத்தில் குளிராக இருக்குது, ஒரு நேரத்தில் பாரமாக இறுக்கமான தன்மைகளை இந்த உடம்பு உற்பத்தி நிலையம், உடம்பு என்கிற உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது எனக்கு உள்நுழைவது கிடையாது, இதை நான் அனுபவிப்பது என்று இங்கே கிடையாது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கையாளும் போது அந்த சென்சர்களிலிருந்து, இந்த 5 உற்பத்தி நிலையங்களிலிருந்து அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போது எண்ணங்களிலிருந்தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது எண்ணங்களில் இருந்து விடுதலை அடைந்த போது அவர் இந்த பென்டசி என்கிற இந்த கூட்டிலிருந்து, சிறையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார்.
அவருக்குள் ஏற்படுத்தி வைத்து கொண்டிருந்த சிறையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அவர் அந்த ராமுக்குள்ளிருந்து தான் ஏற்படுத்தி கொண்டிருந்த வட்டத்துக்குள்ளிருந்து அவர் விடுதலை அடைகிறார். உலகத்துக்கே சொந்தமாகிறார். உலகமும் அவரும் ஒன்றுதான். அப்போ இந்த சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். அப்போ இங்கே நான் என்று ஒருத்தர் கிடையாது, நான் என்று ஒருத்தர் இங்கே இல்லை. என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். என்னிலிருந்து நான் விடுதலை அடைந்து விட்டால் இந்த உலகமே புனிதமாக தெரியும், புனிதமாக இருக்கும். மரங்களை பார்த்தால் காற்று வீசும்போது அந்த மரத்தில் கிளைகள் அசையும் போது, இலைகள் அசையும் போது, அந்த சுபாவத்தின் தன்மையை பார்க்கும்போது அதில் எவ்வளவு இனிமை இருக்கிறது, எவ்வளவு ஆனந்தம் இருக்கிறது அதற்குள். ஏன் இந்த சிஸ்டம் ஒன்று நடக்கிறது? இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது, சொந்தக்காரர் ஒருத்தர் இல்லை. அப்போ இந்த சொந்தக்காரர் இல்லாத சிஸ்டத்தை அவர் கையாளுகிறார். அப்போ இந்த உடம்பு என்கிற உற்பத்தி நிலையத்துக்கும் சொந்தக்காரர் ஒருத்தர் இல்லை. மழை பெய்யும் போது நான் நனைகிறேன் என்று இங்கே ஒரு கதை கிடையாது. வெயில் அதிகமாக இருக்கும்போது அது எனக்கு உஷ்ணமாக இருக்கிறது என்று ஒரு கதை கிடையாது. அப்போ எல்லா கதைகளிலிருந்தும் அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். கதை ஒன்று கிடையாது. அப்போ இங்கே கதை இல்லாத போது கற்பனை இல்லை. கற்பனை இல்லாத போது ஃபென்டசி என்கிற இந்த சிறை அங்கே கிடையாது. சிறையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் அந்த பறவையைப் போல அவர் பறந்து திரிகிறார். பறவை போன திசை தெரியாது, பறவைக்கு பாதை கிடையாது. இப்போ இதே போல் இந்த சுபாவ தர்மத்தோடு இணைகிறார். சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். இந்த பறவையைப் போல சுதந்திரமாகிறார், விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார். அப்போ இந்த சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொள்பவர் இந்த பறவையைப் போல விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார், சுதந்திரம் அடைகிறார். அப்போ நீங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இந்த சத்தியத்தை பழக்கப்படுத்தி கையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இவை அனைத்தும் கற்பனையே. கற்பனையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். கற்பனையிலிருந்து நாங்கள் மீண்டால் உலகை வெல்வோம், மரணத்தை வெல்வோம் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வீர்கள். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.